குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் வந்திருக்கின்றேன். குறிப்பாக தரம் 6, அந்த தரம் 6 ICT பாடத்தில் ஒரு வெப்தளத்தினுடைய முகவரியை வெளியிட்டு சிக்கலில் மாட்டியிருக்கின்ற இலங்கையினுடைய பிரதமரும் தேச கல்வி அமைச்சருமாகிய ஹரிணி அமரசூரிய சம்பந்தமான ஒரு கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஹரிணி அமரசூரியவை அவதூறாக பேசிய சீலரத்ன தேரர் பற்றிய ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது இந்த வெப்தளத்தினுடைய அந்த பாவனை, அதாவது சிறுவர்களுக்கு பாலியல் ரீதியான உணர்வுகளை கூட்டுகின்ற, அதாவது ஹோமோசெக்சுவல் என்ற அந்த உணர்வுகளை கூட்டுவதற்கான ஒரு வெப்தளமாகத்தான் அந்த அவர்கள் அந்த தரம் 6 புத்தகத்தில் வெளியிடப்பட்ட அந்த வெப்சைட் காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக இலங்கையில் இருக்கின்ற சீலரத்ன தேரர் என்கின்ற ஒரு பௌத்த பிக்குவால கூறப்பட்ட அநாகரிகமான பேச்சு. எனவே இது சம்பந்தமாக இலங்கையில் உள்ள மதங்கள் எவ்வாறு செயற்படுகின்றன, அந்த மதங்கள் உண்மையான அந்த தெய்வங்களை பிரதிபலிக்கவில்லை என்று சொல்லியும், அவர்களுக்கு ஏராளம் பணங்கள் கிடைக்கிறது என்று சொல்லியும், சுகபோக வாழ்க்கையே வாழ்கின்றார்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்துப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே இந்த கருத்தினுடைய முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். புத்தளத்தில் சட்டவிரோதமான மதுபானம் அருந்திய 5 பேர் துடிதுடித்து இறந்திருக்கின்றார்கள். எனவே சந்தேகத்தில் 70 வயது பொன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். புத்தளத்தில் உள்ள மதுபான சாலை ஒன்றில் சட்டத்துக்கு சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு மதுபான சாலையில் 70 வயது பொன்னால் வழங்கப்பட்ட கசிப்பு என்கின்ற மிக மோசமான உயிர்கொல்லி மதுபானத்தை பருகிய 5 பேர் துடிதுடித்து இறந்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக இலங்கை முழுவதையும் பரபரப்பில் ஆழ்த்தியிருக்கின்ற ஒரு செய்தி தற்பொழுது சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்ற இந்த செய்தி சம்பந்தமான முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது 860 போதை மாத்திரைகள் இவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்கள் எந்தெந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், இவர்களிடம் வேறு என்ன பொருட்கள் மீட்கப்பட்டன என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். ஹரிணி அமரசூரிய, பிரதமர் ஹரிணி அமரசூரியக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள் ஐக்கிய மக்கள் சக்தி. எனவே ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த அவர்களுடைய அலுவலகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கூட்டத்தில் இந்த முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளின் போது கருணி அமரசூரியக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட போகிறது என்று சொல்லியும் சர்ச்சைக்குரிய வெப்தள பதிவொன்றின் காரணமாக பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட தரமாறு மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட புத்தகத்தில் சர்ச்சைக்குரிய ஒரு வெப்தள பிரயோகம் காரணமாக அந்த பாராளுமன்ற அந்த இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்காக இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியினர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். பாம்பு கடிக்கு இலக்காகி ஒரு இளைஞன் இறந்திருக்கின்றார். ஒரு மணி மிக வேகமாக இந்த பாம்பு கடிக்கு இலக்காகி இந்த இளைஞன் இறந்திருக்கின்றான். எனவே மிகுந்த ஒரு அச்ச நிலையை ஏற்படுத்திய சம்பவம் கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆலய சிரமதான பணியொன்றில் ஈடுபட்டிருந்த போது இந்த இளைஞன் 23 வயது மதிக்கத்தக்க இந்த இளைஞன் பாம்பு கடிக்கு இலக்காகி இருக்கின்றார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் இறந்திருக்கின்றார். எனவே மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவம் சம்பந்தமாக இதனுடைய பின்னணிகள் சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். மின் கட்டணம் நிச்சயம் குறைப்போம், அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி எரிசக்தி மின்சக்தி அமைச்சர் குமார ஏ கொடி ஒரு நம்பிக்கையான கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான கருத்துக்களையும் தேசிய பேரழிவாக மாறியிருக்கின்றது இந்த போதை பாவனை என்று சொல்லி இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதக ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க மதத் தலைவர்களுடனான சந்திப்பு ஒன்றின் போது கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான விளக்கத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே இனி விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் இந்த புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அதாவது இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியக்கு எதிராக கருத்து கூறிய சீலரத்ன தேரர் பற்றியும் அவருடைய அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் பற்றியும் அவருடைய தூசணம், அதாவது பொதுமக்கள் மத்தியில் பேச முடியாத வசனங்களை பேசினார் என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இதன் போது இலங்கையில் காணப்படுகின்ற மதவாதிகள் உண்மையான அந்த மதத்தை பின்பற்றுவதில்லை என்ற சாரப்படவும் அவர்கள் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள் என்ற கருத்துப்படவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். பௌத்த பிக்கு சம்பந்தமாக நான் ஒரு கருத்து கூற வந்திருக்கிறேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடக்கத்திலே தன்னுடைய முகவரியை குறிப்பிடுகின்றார். நான் பௌத்த பிக்குகள் சம்பந்தமாக அண்மை காலத்தில் மிக கூடுதலான ஈடுபாட்டை கொண்டிருக்கின்றேன். கண்டியில் இருக்கின்ற பல்வேறு, அதாவது இலங்கையினுடைய பௌத்த உயர் பீடாதிபதிகளை கூட நான் சந்தித்திருக்கின்றேன். எனவே இந்த சந்திப்பு கூட எனக்கு எந்த வித விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால், நான் அவர்களுக்கு செம்பு தூக்கவில்லை, ஆனால் நான் தேவையானவற்றுக்குத்தான் அவர்களுடன் அணுகியிருக்கிறேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த கருத்து சேரப்பட ஒரு கருத்து கூறுகின்றார். இவர்களை நம்பலாமா நம்ப கூடாதா என்பது தற்போதைக்கு எனக்கு தெரியவில்லை என்று சொல்லியும், ஆனாலும் நான் இவர்களுடன் தற்பொழுது ஒரு காயை நகர்த்தி இருக்கிறேன் என்று சொல்லியும், இவர்களுடனான ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இவர்கள் உண்மையானவர்களா என்பதை அறிவதற்கு ஒரு பரீட்சையை மேற்கொள்வதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த கருத்து சேரப்பட ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். சீலரத்ன தேரர் என்ற இலங்கையினுடைய பௌத்த பிக்கு ஒரு சமூக ஊடகத்துக்கு கூறிய கருத்து, ஒரு சமூக ஊடகத்துக்கு கருத்து கூறிய போது ஹரிணி அமரசூரிய, அதாவது இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியாவுக்கு எதிராக மிக மோசமான வசை வார்த்தைகளை பேசியிருக்கின்றார். எனவே சமூக, அதாவது பொதுமக்கள் முன் பேச முடியாத வார்த்தைகளை பேசியிருக்கின்றார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதனால் கூறுகின்றார். எனவே அவர் வெள்ளை உடுப்பை உடுத்துக்கொண்டு வரலாம் தானே என்று சொல்லியும், ஏழும் என்றால் அவர் ஒரு பிள்ளையை பெற்று காட்டட்டும் என்று சொல்லியும் ஒரு சவால் விடுத்திருக்கின்றார். எனவே அவர் திருமணமாகாதவர் எவ்வாறு பிள்ளையை பெறுவார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த சீலரத்ன தேரர் என்பவர் தனக்கு எதிராக வன்மையான கருத்துக்களை வெளியிடுகின்றவர்கள் என்று சொல்லியும், இவர் ஒரு உண்மையான பௌத்த பிக்குவாக இங்கே செயற்படவில்லை என்று சொல்லியும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். பௌத்த பிக்குகள் உண்மையான துறவரம் பூணுவதில்லை என்று சொல்லியும், இவர்கள் உண்மையான பௌத்தர்களாக உண்மையான பௌத்த மதத்தை பேணுபவர்களாக இல்லை என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே உண்மையான துறவரம் பூண்டவர்கள் அவர்கள் வேறு எங்கேயோ இருக்கிறார்கள் என்று சொல்லியும் குறிப்பிடுகின்றார். எனவே இவர்களுடைய சுகபோக வாழ்க்கை மற்றும் சௌகரியமான வாழ்க்கைகளையும் பற்றி இவர் இந்த இடத்துல குறை கூறுகின்றார். பிக்குகள் என்றாலும் சரி, அதாவது பௌத்த மதத்தைச் சேர்ந்த பிக்குகள் என்றாலும் சரி, இந்து சமயத்தைச் சேர்ந்த சுவாமிகள் என்றாலும் சரி, கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த பாதர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதத்தை சேர்ந்த அந்த துறவிகளாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவருக்கும் தேவையான பணங்கள் வருகின்றது என்று சொல்லியும் சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றார்கள் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். மதம் மதமாக இருக்க வேண்டும், இனம் இனமாக இருக்க வேண்டும். எனவே இவர்கள் இரண்டு பேரும் குளறுபடிகளை இவ்வாறான மதத்தையும் இனத்தையும் இணைத்து குளறுபடிகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நல்ல கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறி வைக்கவிருக்கின்றார். இதன்போது இந்த சீலரத்ன தேரர் என்பவர் கருணி அமரசூரியாவுக்கு எதிராக ஏன் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள் சொன்னால், கருணி அமரசூரிய அண்மையில் ஏற்படுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தம் காரணமாக ஆண்டு 6 வகுப்புக்கான ICT புத்தக பக்கம் ஒன்றில் badi.net என்கின்ற அந்த குழந்தைகளுக்கான ஒரு இணையதள முகவரியை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த இணையதளம் ஹோமோசெக்சுவல் சம்பந்தமான கருத்துக்களை வெளியிடுவதாக காணப்படுகின்றது. எனவே சிறுவர்களுடைய பாலியல் சம்பந்தமான காணொலிகளைத்தான் இந்த இணையதளத்தை ஓப்பன் பண்ணுகின்ற போது காணப்படுகின்றது. இதனை இந்த புத்தகத்தில் பதிவிட்டது மட்டுமில்லாமல் அதனை ஓப்பன் பண்ணக்கூடிய முறையிலும் வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையில தான் சீலரத்ன தேரர் என்பவர் ஹரிணி அமரசூரியக்கு எதிராக இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இது மிகப்பெரிய ஒரு பணக்கொடுக்கல் வாங்கல்கள் கையொட்டுக்கள் நடந்திருக்கின்றதுன்னு சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே மேலத்தேச நாடுகளில் உள்ள ஹோமோசெக்ஸை கூட்டுகின்ற என்ற கருத்திற்கு இணைவாக ஒரு கொம்பனியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதி நடவடிக்கையாக காணப்படுகின்றது. எனவே இந்த company international நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்று ஒரு அமைப்பின் ஊடாகத்தான் இலங்கையில் திட்டமிட்டு பிளான் பண்ணப்பட்டு இந்த வெப்தளத்தை அவர்கள் அந்த பாடப்புத்தகத்தில் இடம்பெற வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லியும், எனவே குழந்தைகள் எவ்வாறு ஹோமோசெக்சுவலை மாற்ற மேற்கொள்ளுகின்ற மாபெரும் ப்ரொஜெக்ட், அதாவது சிறுவர்களை பாலியலுக்குள்ளே இழுப்பதற்கான ஒரு மாபெரும் ப்ரொஜெக்ட் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். நான் தான் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் முதலில் கடிதம் மூலம் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றேன். எனவே இந்த கடிதம் எங்கிருந்து வந்தது என்று சொல்லி என்னை எவரும் கேட்க வேண்டாம், அது எனக்கு எப்படியோ வந்தது. எனவே இந்த கடிதத்தை முதல் முதல் நான் பாராளுமன்றத்தில் வெளியிட்டிருந்திருக்கிறேன். எனவே பாராளுமன்றத்தில் வெளியிட்ட 2 மணி நேரங்களுக்கு பிறகு இலங்கையில் உள்ள அனைத்து சமூக ஊடகங்களிலும் மற்றும் பத்திரிகைகளிலும் இந்த தகவல் கசிந்திருக்கின்றது, இந்த தகவல் வெளியாகி இருந்தது. இது சம்பந்தமாக இலங்கையினுடைய CID-யினர் கூட என்னை விசாரணைக்கு அழைத்திருந்திருக்கிறார்கள். எனவே நான் இது பற்றி கூறுகின்ற போது எனக்கு வாட்ஸ்அப்பில் யாரோ அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே அதைத்தான் தான் வெளியிட்டிருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஹரிணி அமரசூரிய திருமணம் ஆகவில்லை என்று சொல்லியும், எனவே இவர் இதன் காரணமாக இவர் எவ்வாறு பிள்ளை பெறுவார் என்று சொல்லியும், இது சம்பந்தமாக சீலரத்ன தேரர் என்பவர் கூறிய கருத்தை இந்த இடத்துல பொருத்தமற்ற கருத்து என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே அவர்களை அந்த தவறு விட்டவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்ற கருத்து சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதை கூறிய போதும் ஒருவரை பேசுவதற்கும் அவரை வசைபாடுவதற்கும் சில தகமைகள் சிலருக்கு வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்து சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த பதிவில் தன்னுடைய கருத்தோட்டத்தை வெளியிட்டிருக்கின்றார். புத்தளத்தில் சட்டவிரோதமான மதுபானம் அருந்திய 5 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். சந்தேகத்தில் 70 வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். புத்தளம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மதுபானம் அருந்தியவர்கள் உடனடியாக இறந்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் இந்த இறப்பு தற்பொழுது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. உயிரிழந்த அந்த மூவருடைய சடலங்களும் வைக்கல பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இருவருடைய உடல்நிலை பாதிப்பு காரணமாக மாரவில் என்கின்ற ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனளிக்காமல் அவர்களும் இறந்திருந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த இருவருடனும் ஏற்கனவே உயிரிழந்த வைக்கல பகுதியைச் சேர்ந்த மூவரும் ஐவராக காணப்படுகின்றார்கள். எனவே இவர்கள் மீது தற்பொழுது இவர்களுக்கு யார் இந்த மதுபானம் வழங்கியது, இந்த மதுபானம் எந்த வகையைச் சேர்ந்தது என்ற விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு இருக்கின்றார்கள். எனவே 70 வயது பொன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவர்களுக்கு சட்டவிரோதமான மதுபானமான கசிப்பு என்கின்ற ஒரு மதுபானம் உட்கொண்டதன் காரணமாகத்தான் இவர்கள் இறந்திருப்பதாக அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த பொன் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இவரை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதே போல வேளையில் யாழ்ப்பாணத்தில் 860 போதை மாத்திரைகளுடன் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் மற்றும் நாயன்மார்கட்டு பகுதியில் விசேட இராணுவத்தினர் மற்றும் போலீஸ் பிரிவு இணைந்து மேற்கொண்ட ஒரு சோதனை நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 860 போதை மாத்திரைகளுடன் மோட்டார் சைக்கிளில் வந்த 4 பேர் வழிமறிக்கப்பட்டு அவர்கள் பரிசோதனை செய்யப்பட்ட போது அவர்களிடமிருந்து 860 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் 22 மற்றும் 29 வயதுடையவர்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. ஓட்டமாவடி, கொய்யா தோட்டம், சங்கானை மற்றும் நல்லூர் பகுதிகளைச் சேர்ந்த இந்த 4 இளைஞர்களும் 860 போதை மாத்திரைகள் மற்றும் அவர்களுடைய மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இவர்கள் மீது விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். அண்மையில் வெளியிட்ட கல்வி சீர்திருத்தத்தின் போது சர்ச்சைக்குரிய இணையதளத்தின் பெயர் முகவரி ஒன்றை வெளியிட்டதன் காரணமாக பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. இவர்கள் நேற்று முன்தினம் தமது அலுவலகத்தில் ஒன்று கூடி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார்கள். எதிர்வரும் பாராளுமன்ற அமர்வுகளின் போது இந்த தீர்மானத்தை முன்வைக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவசர கால சட்டம் மேலும் 2 மாதங்களுக்கு நீடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் அவசர கால சட்டம் குறைந்தது இன்னும் 2 மாதங்களுக்காக நீடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை இடம் மாற்றப்பட வேண்டிய தேவைகள் இருப்பதன் காரணமாக இந்த அவசர கால சட்டம் மேலும் 2 மாதங்களுக்கு நீடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்திருக்கின்றார்.
பாம்பு கடிக்கு இலக்காகி இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். பாம்பு கடிக்கு இலக்காகி ஒரு இளைஞன் இறந்திருக்கின்றார். கிளிநொச்சி ஆலய சிரமதான பணியில் ஈடுபட்ட போது இந்த விபரீதம் ஏற்பட்டதாகவும் கிளிநொச்சியில் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கிளிநொச்சி கல்மடு நகர்ப்பகுதியில் இருக்கின்ற ஆலய பகுதி ஒன்றினுடைய சிரமதான பணியின் போது இந்த இளைஞனுக்கு பாம்பு தீண்டி இருக்கின்றது. எனவே பாம்பு தீண்டி இந்த இளைஞன் ஸ்ரீகாந்தன் கிரிசிகன் என்று சொல்கின்ற இந்த இளைஞன் வயது 23. எனவே பாம்பு கடிக்கு இலக்காகி இருக்கின்றார். உடனடியாக இவர் தருமபுரம் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற போதும் இவர் ஏற்கனவே இறந்து விட்டார் என்று சொல்லி மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. தேசிய பேரழிவாக மாறியிருக்கிறது இந்த போதை பாவனை. எனவே இந்த நாட்டிலிருந்து போதையை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியும் முழு நாடும் ஒன்றாக என்கின்ற அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் மூன்றாவது கட்ட நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்து வைத்து மதத் தலைவர்கள் மத்தியில் பேசுகின்ற போது இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.